ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 9. பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் 14. யத்யச்ச மன்யும் அசுரஸ்ச ஹதஸ்த்வயாத்ய மோதேத சாதுரபி விருச்சிக சர்ப்பஹத்யா லோகாश्च நிர்வ்ருத்திம் இத பிரதியந்தி சர்வே ரூபம் நரசிம்ம விபயாய ஜனா ஸ்மரந்தி. Word by word meaning. தத் ஆகவே, எச்ச தயவு கூர்ந்து விட்டுவிடுங்கள், மன்யும் தங்களுடைய கோபத்தை, அசுர என் தந்தையும் பெரிய அசுரனுமான இரண்யகசிபு, ச கூட, ஹத கொல்லப்பட்டான், துவயா தங்களால், அத்ய இன்று, மோதேத மகிழ்ச்சி அடைகிறார், சாது அபி ஒரு சாது கூட, விருச்சிக சர்ப்ப ஹத்யா ஒரு பாம்பையோ அல்லது தேளையோ கொல்வதில், லோகா அனைத்து லோகங்களும், ச உண்மையில், நிர்விருத்தி மகிழ்ச்சி, இதா அடைந்துள்ளனர், பிரதியந்தி தங்களுடைய கோபம் தணிவதற்காக காத்திருக்கிறார்கள், சர்வே இவர்கள் அனைவரும், ரூபம் இந்த ரூபத்தை, நரசிம்ம பகவான் நரசிம்ம தேவரே, விபயாய இவர்களுடைய பயத்தை குறைப்பதற்கு, ஜனா பிரபஞ்ச மக்கள் அனைவரும், ஸ்மரந்தி நினைவில் வைத்திருப்பார்கள். டிரான்ஸ்லேஷன். ஆகவே பகவான் நரசிம்ம தேவரே, என் தந்தையும் பெரிய அசுரனுமான இரண்யகசிபு இப்போது கொல்லப்பட்டு விட்டதால் தயவு கூர்ந்து கோபம் தணிந்து சாந்தமடையுங்கள். சாதுக்கள் கூட ஒரு தேளையோ ஒரு பாம்பையோ கொல்வதில் மகிழ்ச்சி அடைகின்றனர் என்பதால் இந்த அசுரன் கொல்லப்பட்டதன் காரணமாக அனைத்து லோகங்களும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்துள்ளன. அவர்களுக்கு தங்களுடைய மகிழ்ச்சியில் இப்போது நம்பிக்கை பிறந்துள்ளது. அவர்கள் பயத்திலிருந்து விடுபடுவதற்கு உங்களுடைய மங்களகரமான இந்த அவதாரத்தை எப்போதும் நினைத்து போற்றுவார்கள். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இந்த ஸ்லோகத்தில் உள்ள முக்கிய கருத்து என்னவென்றால், சாதுக்கள் எந்த ஜீவனையும் கொல்ல விரும்புவது இல்லை என்றாலும் பாம்பு, தேள் போன்ற துவேஷமுள்ள விஷ ஜந்துக்களை கொல்வதில் மகிழ்ச்சியடைகின்றனர்.
இரண்யகசிபு ஒரு பாம்பை விட அல்லது தேளை விட மோசமானவனாக இருந்ததால் தான் கொல்லப்பட்டான். ஆகவே அனைவரும் மகிழ்ச்சியடைந்தனர். இப்போது பகவானின் கோபத்திற்கு அவசியமில்லை. பக்தர்கள் ஆபத்தில் இருக்கும் பொழுது நரசிம்மதேவரின் ரூபத்தை நினைவுபடுத்திக் கொள்ள முடியும். ஆகவே பகவான் நரசிம்மதேவரின் தோற்றம் சிறிதும் அமங்கலமானது அல்ல. பகவானுடைய தோற்றம் அனைத்து சாதுக்களுக்கும் பக்தர்களுக்கும் எப்போதும் வழிபாட்டுக்குரியதும் மங்களகரமானதும் ஆகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 9 பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் 14 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.